ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாள்பட்ட சளி இருமலுக்கு தூதுவளை சின்ன வெங்காய கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் 6 தூதுவளை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிக்கோங்க. அந்த முள்ளோடு சேருங்க, அதான் நல்லது. சின்ன வெங்காயத்தில் வந்து தொலியை நல்லா உரிச்சிக்கோங்க. ஒரு குத்து சின்ன வெங்காயம் நான் வந்து எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கிணத்துல வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து வெள்ளை துணி கிடையாது. உங்கள்கிட்ட வெள்ளை துணி இருந்தால் அதை வச்சு ஒரு கிளாஸ் வச்சு அதுக்கு மேலே அந்த துணியை வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி அந்த தூதுவளை சின்ன வெங்காயத்தை அந்த விழுதை வந்து அதில் சேர்த்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு புளிய முடியுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு ஃபுல்லாக ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து இந்த மாதிரி தான் கொடுப்போம். இப்படி கொடுத்தோம்னா நாள்பட்ட சளி இருமல் எல்லாமே சரியாகிரும். நம்ம ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம், கை மருந்துலே எல்லாமே சரியாகிரும். அதனால் கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்குமே கொடுக்கலாம். அது கொஞ்சம் கூட 2 தூதுவளையும் அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கூட கொஞ்சம் சேர்த்துமே கொடுங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சங்கு எடுத்து அந்த சங்கில் வந்து அரை சங்கு வந்து ஊற்றிக்கோங்க. இது வந்து 6 மாதத்துலேருந்து 8 மாதம் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து அரை சங்கு கொடுங்க. அதுக்கப்புறம் 8 மாதத்துலேருந்து ஒரு 1.5 வயசு வரை ஒரு சங்கு கொடுங்க. அதுக்கு வயசு மேற்பட்டவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you. Bye.